அனைவருக்கும் வணக்கம். வேல்மாரல் பாராயணம் பார்ட் 3. வாழ்க்கையில் எதுவுமே சரியாக நடக்கலைன்னு உங்களுக்கு தோணுதா? மனசில் பயம், குழப்பம், தடைகள் அடிக்கடி வருதா? அப்படி இருந்தால் இந்த வேல்மாரல் பாராயணம் உங்களுக்காகத்தான். முருகனின் வேல் ஒரு ஆயுதம் மட்டும் இல்லை, அது ஞானம், தைரியம், பாதுகாப்பு. இந்த வேல்மாரலை முழு நம்பிக்கையோடு கேட்டு பாருங்கள். மனம் அமைதியாகும், தடைகள் விலகும், முருகன் அருள் நமக்கு கிடைக்கும். இப்பொழுது பக்தியோடும் நம்பிக்கையோடும் முருகன் மீது வைத்து வேல்மாரல் பாராயணத்தை தொடங்கலாம். முன்னாடி பார்ட் 1 அண்ட் பார்ட் 2ல் பார்த்தீங்கன்னா 35 அடி வரைக்கும் பாடியிருப்பேன். இதுக்கு அதுக்கு அடுத்த கண்டினியூஷன் பாட போகிறேன். தலத்தில் உள்ள கணக்கொழுதி கலப்பின் உணவமைப்பது என மலர்க்கமல கரத்தின் முளை விதிர்கலைவோ ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உளத்தின் உரை கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கும் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தின் முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உளத்தின் உரை கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தருண களத்தின் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறி கடித்த விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உளத்தின் உரை கருத்தமயில் நடத்துகுகன் வேலே. பணக்கைமுக படக்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதித்திடும் இடம் நிலத்து களத்து முனைத்தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஓர் வலத்தும் இருபுறத்தும் அருகு அடுத்த இரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. சுடற்பரிதி ஒழுப்ப நிலவு ஒழுக்கம் மதி ஒளிப்ப அலை அடக்க குழல் ஒலிப்ப ஒளர் ஒளிப்பிரம்பை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரிய முதற்குசலின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உரை கருத்த மலை நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்த வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்த வளர் பெருக்கத்தொடர் சிவத்தொடை எனச் சிகையில் விருப்பமேடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சுழற்கும் திரைக்கடலை உடைத்துநிறை புனற்கடித்து குடைத்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைந்து விளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உரை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தமுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உதித்துதிர நிதைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிரை புனற்கடித்துக் குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைந்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தமுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உதித்துதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்தவளர் பெருக்கத் தொடர் சிவதொடை எனச்சிகையில் விருப்பமிடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்க்கும் முழி வற்பக்கும் மகப் பதிக்கும் விதி தனக்குமரி தனக்குமுணரர் தமக்கு உறும் இடுக்கண் விடை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரிய முதற்குசலின் அறுத்தசிறை முளைத்ததென முகட்டினிடை பரக்க விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும்ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்தவழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. தனித்துவழி நடக்கும் எனது இடத்தும் வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்த இரவு பகற்றுணைய தாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்ப்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுகுமதி ஒளிப்ப அலை அடக்கக் குழல் ஒளிப்ப ஒளிர் ஒரிப்பிரம்பை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தருண களத்தின்வெரு குரைத்தலைகள் சிரித்த எயிறு கடித்த விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. இந்த வேல்மாறலை நீங்கள் முழு மனதோடு கேட்டிருந்தால் முருகன் கண்டிப்பாக உங்களை நீங்கள் கேட்டதை கண்டிப்பாக பார்த்திருப்பார். உங்கள் கவலை எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. முருகனுக்கு எல்லாமே தெரியும். மனமுருகி வேண்டுவது இல்லை. அவர் நம்முடன் எப்போதும் இருப்பார். உங்கள் கவலை எதுவாக இருந்தாலும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. முருகனுக்கு எல்லாம் தெரியும். இன்று பிரச்சனை இருக்கலாம், ஆனால் நாளை தீர்வு வரும். அதுவரை பயப்பட வேண்டாம். வேலும் வேல் முருகனும் நம்முடன் என்றுமே இருப்பார். முருகா, இந்த வேல்மாறலை கேட்ட ஒவ்வொரு மனசுக்கும் மன அமைதி, தைரியம், நல்ல தீர்வு, அமைதியை கொடுக்க வேண்டும். இந்த வேல்மாறல் உங்களுக்கு மனசுக்கும் பிடித்திருந்தால் மற்றவருக்கு பகிருங்கள். முருகன் அருள் அனைவருக்கும் சேரட்டும். Thank you.